வீட்டுக்கு தேவையான முருங்கை பரமும் கிடைக்கும் துளசி பூ பார்க்க வந்து ஸ்டார் ஃபுட் இதில் பாருங்க பூவோடு இது இதே வச்ச உடனே உங்களுக்கு காய் ஸோ இது பாருங்க வந்து வெளியே இங்கேருந்து நாமக்கல் வரைக்கும் போகுது நாமக்கல் இருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க இந்த பெரிய பிளான்ட் மட்டும் வந்து பாருங்கள் இவ்வளோ ஆகிட்டு இருக்குது பிளான்ட்டு எல்லாமே எல்லா வெரைட்டிலையும் ஒரு ரெண்டு ரெண்டு வெரைட்டி வாங்கிட்டு போகிறாங்க ரெண்டு ரெண்டு பிளான்ட் வாங்கிட்டு போகிறாங்க இங்கே பாருங்க உங்களுக்கு சாம்பிளுக்கு என்ன கை காட்டுற மாதிரி சாம்பிளுக்கே விட்டுருக்கோம் நல்ல பெரிய காயே வரும் இது மேக்ஸிமம் ஒரு மூணு கிலோ வரைக்கும் வரும் காய் ஓ பெரிய செடி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரே பிளான்ட் இல்லாமல் பெரிய பிளான்ட்டு ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து காயோடு இருக்குது பாருங்கள் எல்லாத்துலேயுமே காயோடு ஸோ பாருங்க பாருங்கள் ஒரு ரகம் பாருங்கள் இது வந்து ஆல் சீசன் எந்த டைமும் உங்களுக்கு காய விட்டுட்டே இருக்கும் பாருங்கள் ரெடியாக இருக்குது வைக்க ஃபீலே பண்ண தேவையில்ல வச்ச உடனே உங்களுக்கு வீண்டு மல்பெரி லாங் மல்பெரி லாங் மல்பெரி பயங்கர டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்டு தேனி மாதிரி நல்லா தான் நல்லா சனா இருக்கு பச்சாவியா இருக்கு இன்னும் நல்லா இருக்காது அது இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் இருந்துச்சு சைனா இருந்துச்சு சொல்லுவாங்க இப்போ எல்லாம் காயோடய இருக்குது காயா பழமும் செஞ்சு ரெடியாக சாப்பிட்லாம் அப்படியே அப்படியே தோலோடய சாப்பிட்றது என்ன ரேட்னா அது ஷிகாய்ஸ் வெல்கம் டு நம்ம வீட்டு கார்டன் ஸோகாய்ஸ் நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா கிருஷ்ணகிரியில் இருக்கிற சிவா நர்சரி ஸோ சிவா நர்சரியில் வந்து வேறு லெவலில் வந்து பிளான்டெல்லாம் இறக்கியிருக்காங்க ரொம்ப பெரிய ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்டு மாங்காலருந்து பலாலேருந்து எல்லா வெரைட்டியும் இருக்குது உங்களுக்கு ஸோ அண்ணா இருக்கார் அண்ணன் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம் இந்த டிலே இல்லாமல் நான் வணக்கம்ண்ணா வணக்கம் வாங்க பாஸ் நான் பேர் சொல்லுங்க பேர் பேர் ராமண்ணே ஓகேண்ணா கடை பேர் வந்து சிவானஸ்ரீ ஓகேண்ணா கரெக்டா எங்க இருக்குன்னு சொல்லிவிடுங்கண்ணா இது பாத்தீங்கன்னா சென்னை பைபாஸ் கிருஷ்ணகிரியில இருந்து சென்னை பர் ரூட்ல ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஓகே பிளேஸ் நேம் வந்து சுபேதார் மேடு சுபேதார் மேடு அது நியரஸ்ட் பாத்தீங்கன்னா செந்தில் பப்ளிக் ஸ்கூல் அல்லது பாரத் பப்ளிக் ஸ்கூல் அது பக்கத்துல நம்ம கடை ஓகே ஓகேங்கண்ணா இப்போ என்னென்ன பிளான் நான் பெருசாக எடுத்துருக்கீங்க பிளான் பத்தி சொல்லுங்க வருஷம் சொல்லுங்கண்ணா மேங்கோல் பாத்தீங்கன்னா இதெல்லாம் மல்லிகை ஓகே பாருங்க எவ்வளவு ஹைட் இருக்குது எவ்வளவு பெருசு இருக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு அடி ஹைட்டு இல்ல எட்டடிதுல மிச்சமா இருக்குன்னு நினைக்கிறேன் இல்ல எட்டடி தான் ஆயிட்டு அதுக்கு மேலாம் இல்ல பாருக நம்ம ஆறு அதுக்கு மேல ஒரு ஓகே எட்டு அடி ஹைட்ல இருக்கிற எல்லா மகன மல்லிகை வெரைட்டிஸ் இது ஃபுல்லாவே இது எல்லாமே மல்லிகை வெரைட்டி ஓகே ஹைட் ஃபுல்லா மல்லிகா ஓகே ஓகே நான் என்ன ரேட் வருதுன்னா இது எல்லாமே எட்டு அடில ஃபுல்லாவே ஆயிரம் ரூபாய் ஓகே தௌசண்ட் ருபீஸ் ஆமா இதுலேயே மல்லிகாவில் அந்த பக்கம் ஏழு இருக்குது ஓ சரி அது வந்து தொள்ளாயிரம் ரூபா நூறு ரூபா கம்மி வராது நூறு ரூபா கம்மி எதை ரீசன்னா அதோட ஸ்டெம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு பெருசா இருக்காங்க ரொம்ப பெருசு அது ஸ்டெம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸா இருக்கும் ஓகே ஓகே ஸ்டெம் பெருசா இருக்கும் பிரான்ச்சஸும் இதுல அதிகமா இருக்கும் பாருங்க ஒவ்வொரு செடியும் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குது ஓகே ஓகே ஃபுல்லாவே நெக்ஸ்ட் இயர்லயே காய் வந்து வர ஆரம்பிச்சிடும் இது உடனே இல்லை ஆமாம் அடுத்த ஜ இப்போ வர ஜனவரிலேயே எல்லாமே பூ பூத்து கைக்க ஆரம்பிச்சிடும் சூப்பர்ண்ணா இதே போல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பங்கனப்பள்ளி இது இது பங்கனப்பள்ளி வெரைட்டி பங்கனப்பள்ளி இது இது இப்போ தான் எல்லாம் இங்கேருந்து எல்லாம் ஸ்டாக்கெல்லாம் லோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஓகே இதுவும் பாருங்க ஒரே செடி எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்கு பாருங்க ஓ சரி சரி இதுவுமே உங்களுக்கு ஓகே நிறைய இருக்குது ஆமாம் இதுவுமே உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்லேயே காய் வர்றது எல்லாமே ஓகே ஓகே இது வந்து தொள்ளாயிரம் ரூபாய் இது தொள்ளாயிரம் ரூபாய் ஓகே இது வந்து ஏலடி வரதுலமே தொள்ளாயிரம் ரூபாய் ஓகேண்ணா இது என்ன காயோட இருக்கு பாருங்க இதுக்கு பாத்தீங்கன்னா புனாசான் இதுக்கு பேரு புனாசா வெரைட்டி பேரு புனாசா ஓகேண்ணா அதிக ஹைட்ல போகாது போகணும்னா ஏதாவது காய் வரும்போது ஏதாவது செடி வளைஞ்சிரும் வளைஞ்சிரும் ஓகே சோ இது ஆல் சீசன்ல வரும் எல்லா சீசனும் எல்லா சீசனுமே வரும் ஊரு ரொம்ப ஃபேமஸானது இது ஊரு காய்க்கு தோல் வந்து ரொம்ப திக்னஸா இருக்கும் பழம் பழுக்க வேண்டியதுன்னா பழுக்கும் பட் தோல் அதிகமா அதிகமாக அதிகமா பிக்கலுக்கு ஊரு தான் யூஸ் பண்ணுவாங்க ரூபாய் தான் தொள்ளாயிரம் ரூபாய் ஓகே அடுத்த வெரைட்டி பார்க்கலாம் அங்க இருக்கா ட்ரான்ஸ்போர்ட் ட்ரான்ஸ்போர்ட் வசதி எல்லா இடத்துலையும் இருக்கு ட்ரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு ஃபுல்லாவே எம்எஸ்எஸ் மே டூ எல்லா சர்வீஸுமே இருக்கு ஓகே ஓகே இதுக்கு பேர் வந்து பெத்த ரசம் அதுக்கு பேர் என்னது பெத்த ரசம் பெத்த ரசம் சொல்லுவாங்க ஆந்திராவில் ஓகே பெரிய ரசம் சொல்லுவாங்க நம்ம ஊரில் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழம் எப்படி தோல் உரிச்சு சாப்பிடுறோம் ஆமா அந்த மாதிரி தோல் உரிச்சு சாப்பிட்ற பழம் இது தோல் உரிச்சு சாப்பிட்ற போலாம் மேங்கோ பழத்துலேயே வந்து தோல் உரிச்சு சாப்பிட்றதுனா அது இந்த பெத்த ரசம் தான் ஓகே ஓகே டேஸ்ட் எல்லாம் இருக்குது டேஸ்ட் பயங்கர குவாலிட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இதில் வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட் எல்லாமே ஓகே செடி பாருங்க எல்லாமே எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா ஆமாம் ஆமாம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபா தான் ஆயிரம் ரூபா ஓகே சூப்பர்ண்ணா அடுத்து நம்ம கேசரிக்கு கேசரா இந்த மல்லிகை அவ்வளோ தொள்ளாயிரம் ரூபாய் செடி தான் தொள்ளாயிரம் சின்ன செம்ம சின்னது செடி செம்ம சின்னது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டி எயிட்டு ஆறு டு ஏழு டேட்டு இது எல்லாமே உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா இது வந்து கேசரு கேசர் கேசர் வெரைட்டிஸ்மே உங்களுக்கு ஆறு ஏழு அடி இதுவும் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தான் தொள்ளாயிரம் ரூபாய் எல்லாமே அடுத்த இயர்லேயே காய் வந்துடும் ஓகே ஓகே நீங்கள் எப்போனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் நம்பர் கீழ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நீங்க வாட்ஸ்அப் நம்பர் பண்ணலாம் காண்டாக்டும் பண்ணிக்கலாம் நீங்க பண்ணி உங்களுக்கு தேவையான ஆர்டர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க பாருங்க இது வந்து நீளம் நீளம் ஓகே கல் நீளம் சொல்லுவாங்க நார்மலான நீளம் தான் மாம்பழத்துலேயே கடைசி சீசன்ல வர வேண்டியது இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எட்டு அடிக்கு மேலதான் இது எல்லாமே ஆயிரம் ரூபாய் நம்ம செடியை வாங்கலாம் மரத்தை தான் வாங்க மரம் தான் இது ஆக்சுவலா செடினு சொல்ல மாட்டாங்க இது வந்து அல்போன்சா அல்போன்சா இது வெரைட்டிஸ்க்காக எல்லாம் ரேட்டு போறது இல்ல எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான் இதுவும் ஆறு ஏழு அடி இதுல எல்லாம் தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் தான் பரவாயில்ல இது பாருங்க இது இம்மாம் இம்மாம் பஸ் இது இதுவும் வந்து ஏழு அடி ஐட்டு இதுவும் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் தான் தொள்ளாயிரம் ரூபாய் சரிண்ணா அதுலயும் இம்மாம் பஸ் இங்க இருக்கு பாருங்க இந்த செடி வந்து ஆயிரம் ரூபாய் பெரிய பிளான்ட் இது இமாம்பச்தான் இதுவா இதுவும் வந்து பெரிய ஆனா பெரிய பிளான்ட்டு ஓகே இது வந்து ஆயிரம் ரூபாய் வரும் இது எட் அடி எயிட்டில வருது ஓகே ஓகே இதெல்லாம் மாபசு தான் ரெடி இது வந்து அந்த பெங்களூர் தான் சொல்லுவாங்க மேச்சே சைடுலாம் போனா கிளிமுக்கு ஒட்டு செடி ஒட்டு காய் அப்படி சொல்லுவாங்க ஓகே இதெல்லாம் பாத்தீங்கன்னா எட்டடியில ஒன்பதடிக்கு மேலயே வரும் ஆயிரம் ரூபா இருக்கு அவ்வளவு பெருசு இது இது எல்லாமே பார்த்தீங்களா உங்களுக்கு தொலை ஆயிரம் ரூபாய் தான் இது இப்போ இது ஃபுல்லாகவே புக்கிங் பண்ணிட்டாங்க ஒரே அளவுக்கு ஆர்டர் போயிட்டு இதெல்லாம் புக்கிங் பண்ணிட்டாங்க எல்லாம் புக் பண்ணிட்டாங்க அதை ஓகே பாருங்கள் எவ்வளோ பேசுகிறது இந்த காட்டுநெல்லி பார்த்தோம் காட்டுநெல்லி பார்த்துருவோம் காட்டுநெல்லி பாருங்க அதில் மாங்காய் மரத்தோட பத்து அடிக்கு மேலே இருக்குது ஐட்டு காட்டுநெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் பத்து அடிக்கு மேலே தான் இருக்கும் செடி அடிக்கு மேலே தான் இருக்குது இது எல்லாமே ஆயிரம் ரூபா தான் உங்களுக்கு அடுத்த வருஷமே உங்களுக்கு காய் வந்துடும் இதுவும் அடுத்த வருஷமே வருஷம் ரெண்டு செடி வைக்கணும் அது ரெண்டு செடி வச்சுட்டு உங்களுக்கு அந்த மகரந்தத்துக்கு நல்லா இருக்கும் அதுதான் இந்த பக்கம் சப்போர்ட்டர் பார்க்கலாம் ஆ பார்க்கலாம் ஸோ ரேட் வந்து சப்போட்டா பாருங்கள் சப்போட்டா இது வந்து காலை பறிது ஓகே எல்லாமே பாருங்கள் எல்லாமே காயோடய வந்து காயோட செடி எல்லாமே ட்வெண்ட்டி ஒன் சைஸ் கவரில் இருக்கும் ஓகே எல்லாமே எல்லாமே உங்களுக்கு கிலோ கவர் உங்களுக்கு பெரிய வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை ரேட்டுக்கு அப்புறம் இதிலே பாருங்க எல்லாமே காயோடு இருக்கும். இதுக்கு பேர் வந்து தாய் பேட்டி லெமன். தாய் லெமன். தாய் லோனோட நார்த் வெடிஸ் தா. ஓ சரி சரி. பஞ்சு பஞ்சே ஒரு காய் இது. சிங்கிள் சிங்கிளா வராது. சரி சரி. அதாவது கொத்து கொத்தா வரும் ஆல் சீசன் இது. இதுவும் ஆல் சீசன் தா. ஆல் சீசன் இது. இதோட ரேட் வந்து 600 ரூபாய். ஏன்னா இது பதிமூணு சைஸ் கவர்ல பெரிய செடி. லெமன் வெரைட்டி தான் இது. லெமன் ஏதா தாய்பேட்டி லெமன் தான் நம்ம ஊர்ல எப்படி லெமன் அதே போல தான். நல்லா ফুল ஜூஸியா இருக்கும். எல்லாத்துலயும் சீடு இருக்கும். சீட்லெஸ்லாம் கிடையாது. எல்லாமே சீடு இருக்கும். செம டேஸ்டியா இருக்கும். ஓகே. அடுத்த ரெடி பார்க்கலாமா? இதிலே பார்க்கலமாடா?

அதே போல இது சாத்துக்குடி இது சாத்துக்குடி ரகம் ஓகே லாஸ்ட் லோட் வந்து எல்லாமே காய் ஆடு வந்து சீப்ப காய் இல்ல இந்த சீசன்ல இதுவும் 300 ரூபாய் தான் எல்லாமே 5 ஆடிக்கு மேல தான் இருக்கும் ஓகே 300 ரூபாய் ஆமா இது வந்து 13 சைஸ்ல இருக்கிற கவர்ல இருக்கிற சப்போர்ட்டா ஓகே அது வந்து 21 சைஸ்ல இருக்கிறது 1000 ரூபாய் சரி இதெல்லாம் வந்து 300 ரூபாய் வரும் நீங்க இந்த 13 சைஸ்ல நீங்க எந்த ஃப்ரூட்ஸ் எடுத்தாலும் எல்லாமே 300 ரூபாய் தான் ப்ரோ 300 ரூபாய் ஓகே அதே போல பாருங்க நாவல் பாருங்க நாவல் 13 சைஸ் கவர்ல இருக்கு அதுவும் பாத்தீனா 7 8 டிட் இருக்கும் இதுவுமே 300 ரூபாய் தான் உங்களுக்கு

தாய் தாய் நாவல் இது தாய் நாவல் தாய் நாவல் தாய் இது தாய் கிங் நாவல் இது ஒரு பழமே கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் சைஸ் அந்த மாதிரி ஒரு பெரிய பழமா ஒரு நல்லா ஓகே செம டேஸ்டியான பழம் இது நானூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேட் ஓகே பாருங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருந்த இந்த பழம் இது பாருங்க வந்து வீட்னாம்பலா இந்த மாதிரி உங்களுக்கு அடியில தான் பிரான்சஸ் வரும் பிரான்ச் வந்தாலே உங்களுக்கு பிஞ்சு இன்னும் போது ஒரே காம்பல பத்து காய் கூட வரும் அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு த்ரீ மந்த்த்க்கு மட்டும் நீங்க காய் கட் பண்ணுவோம் பாருங்க இந்த செடி காட்டுறதுக்கு பாருங்க இதுல பாருங்க காய் இந்த செடியில பாருங்க கீழே பாருங்க அடியில பிராஞ்சஸ்ல இதுலயும் பாருங்க எல்லாமே காய் வர்றதா இது ஸோ இது ஒரு சிக்ஸ் मंथத்துக்கு மட்டும் நீங்கள் ஃபிரிட்ஜை கட் பண்ணி விட்டுருங்க அதுக்கப்புறம் ஒரு காய் ரெண்டு காய் மட்டும் விடுங்க 21 கவர் சைஸ்ல ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வெயிட் கவர் அஞ்சு தான் இருக்கும் ஹைட் ஓகே இங்க பாருங்க உங்களுக்கு சாம்பிளுக்கு என்ன கை காட்டுற பாருங்கள் சாம்பிளுக்கு விட்டுருக்கோம் நல்ல பெரிய காயே வரும் இது மேக்ஸிமம் ஒரு மூணு கிலோ வரைக்கும் வரும் காய் மூணு இந்த செடி இது பெருசாகும் போது உங்களுக்கு இருபது கிலோ சைஸ் வரைக்கும் வரும் ஓகே

அந்த இந்த பண்ணு ஜப்பான் கொய்யா இது செம்பகு பூவெல்லாம் இது பார்க்க எல்லாமே செண்பகு பூவு எல்லாம் பெரிய பெரிய பூவாக இருக்கும் ஒரு பூ மணந்தாவே இந்த ஏரியாவே மணக்கும் எல்லாமே பொட்டோட தான் இருக்கும் இது வந்து த்ரீ ஃபிப்டி ஆமா இதுதான் வந்து ஜப்பான் கொய்யா ஜப்பான் கொய்யா ஆமா எல்லாமே உங்களுக்கு பெரிய பெரிய பழமாக வரும் ரெட்டாக வரும் பழம்

வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் மெட்ரு கொரியர் சர்வீஸில் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு விட்ருவாங்க ஸோ வீடியோ பிடிச்சிருக்க நம்ப பிடிச்சிருந்தா நம்பராக வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அதனால் சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன் அது வரைக்கும் பை பை